வணக்கம் நண்பர்களே. செடிகளை, அதுவும் பச்சை இலை செடிகளை வந்து விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். அந்த மாதிரி நம்ம வீடுகள்லையுமே இலை செடிகளையோ பூச்செடிகளையோ வளர்க்குறதுக்கு விருப்பப்படுவோம். இடம் இல்லாதவங்க கூட வளர்க்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸில் அந்த மாதிரி இருக்கவங்க கூடிய வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சமாக இடம் இருந்தால் போதும், மேலே ஹூக்கில் தொங்க விடக்கூடிய ரெண்டு ஹேங்கிங் பிளான்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன செடிகள்னு வாங்க பார்க்கலாம். இலைகளை வந்து பல வடிவங்கள்லையும் பார்த்துருப்போம். ஆனால் பர்டிகுலராக இதய வடிவான இடை இலைகளை கொண்ட செடிகள் வந்து ரொம்ப கம்மி தான். அந்த மாதிரி இன்னைக்கு பார்க்குற ரெண்டு செடிகளுமே எக்ஸாக்டாக ஹார்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய இலைகளை கொண்ட செடிகள் தான். ரெண்டுமே ஹேங்கிங்கில் போடக்கூடிய எல்லாராலையுமே ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ரெண்டு செடிகள் தான் இந்த செடிகள். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த காமிக்கிறது வந்து டிஷீடியா வெரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இதை பற்றி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த செடியோட பேர் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் ஹார்ட்னு சொல்லுவாங்க. இதோட விஞ்ஞான பேர் பார்த்தீங்கன்னா ரஸ்டிஃபோலியா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த ஒயிட் பாட்டில் இந்த ஹார்ட் ஷேப்பில் தொங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஸ்ட்ரிங் ஆஃப் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சக்யூலண்ட் ஃபேமிலியை சேர்ந்தது. சக்யூலண்ட்னாலே இந்த இலைகளில் தண்ணீரை சேமித்து வச்சுருக்கோம். இலைகள் வந்து நல்ல ஒரு திக்காக இருக்கும், அப்படி நீளமாக அப்படி ஸ்ட்ரிங் மாதிரி தொங்கிட்டு போகிறதுனால இது ஸ்ட்ரிங் ஆஃப் ஹார்ட்னு சொல்லுவாங்க. இதோட விஞ்ஞான பேர் வந்து செரோபேஜியா ஊடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நார்மலாக வந்து ஸ்ட்ரிங் ஆஃப் ஹார்ட்னு சொன்னாதான் எல்லாருக்குமே தெரியும். எக்ஸாக்ட் அந்த ஹார்ட் ஷேப்லேயே இருக்குது பாருங்க இந்த இலைகள் வந்து. இது நல்ல நீளமாக தொங்கக்கூடிய செடி, ஈஸியாகவுமே வளர்க்கலாம். இதுக்கு அடியில் வந்து ஒரு பல்பு மாதிரி ஒரு கிழங்கு மாதிரி இருக்கும். அந்த கிழங்குல இருந்து அந்த செடிகள் உருவாக்குறாங்க. அப்படி இல்லைனாலும் ஒவ்வொரு நோட்ல இருந்துமே அந்த வேர்கள் வரும். ரெண்டு இலைகள் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டா இருக்கும், அதுக்கு இடையில வேர் இருக்கும். அதை கட் பண்ணி வச்சாலே ஈஸியாக ப்ரொபகேட் ஆகக்கூடிய செடிகள் தான். எதுக்கு இந்த மாதிரி செடிகள், இந்த மாதிரி ஹேங்கிங் செடிகள் வந்து வீட்டில் வளர்க்கணும்னா இது வந்து பெஸ்ட் ஏர் பியூரிஃபையர்ஸ். அந்த நோட்ஸ் கட் பண்ணி வச்சாலே ப்ரொபகேட் பண்ணிடலாம்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இது அந்த மாதிரி நான் நோட் கட் பண்ணி வச்ச பிளான்ட் தான். இதுலேயே நாலஞ்சு வெரைட்டி டிஷீடியாஸ் வச்சுருக்கேன். இந்த இது பாருங்க, நல்லா ரூட் பிடிச்சி ஈஸியாக வளர்ந்துருச்சு. ஆனால் ஸ்லோ க்ரோத் தான் இந்த டிஷீடியா பிளான்ட்ஸ்லாம் வந்து. ஆனால் நல்ல ஹார்டி பிளான்ட் தான். நல்ல ஒரு பாட்டிங் மிக்சரில் நல்ல ட்ரைனேஜ் ஹோல்ஸ் உள்ள பாட்டில் வைக்கும்போது இந்த செடிகள் நல்லா க்ரீனிஷாக அழகாக வளர்ந்துக்கிட்டே வரும். இந்த ஸ்ட்ரிங் ஆஃப் ஹார்ட் இந்த ஒயிட் பாட்டில் இருக்க இந்த பிளான்ட் வந்து நல்லா நீளமாக வளரும். கிட்டத்தட்ட மூணு மீட்டர் வரைக்கும் கூட மேலே இருந்து அப்படியே ஸ்ட்ரிங் ஆகி தொங்கும். இது கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட் க்ரோயிங் பிளான்ட்டு தான். கட் பண்ணி கட் பண்ணி அந்த ஒரே தொட்டியில் வைக்கும்போது சுற்றி புஷ்ஷியாக நல்லா கீழே மேலே இருந்து கீழே தொங்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பச்சை இலை செடிகளை நல்லா ஒயிட் பாட் கிடச்சதுன்னா அந்த ஒயிட் பாட்டில் செட் பண்ணி வைக்கும்போது இன்னும் அழகாகவே இருக்கும். இந்த செடிகளுக்கு வந்து மண் கலவையில் வந்து கண்டிப்பாக மணல் சேர்க்கணும், பெர்லைட் சேர்க்கணும். பெர்லைட் இல்லாதவங்க மணல் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு பெர்லைட் அல்லது மணல், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொக்கோபீட். கொக்கோபீட் வந்து ஹாட் கிளைமேட்டில் இருக்கவங்க கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். கொக்கோ சிப்ஸ் இருந்தனா சேர்த்துக்கலாம்.
அப்புறம் ஒரு பங்கு சாண உரம் இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட், அது கூட கொஞ்சம் சாஃப்ட் ஃபஞ்சிசைடு பவுட்ரு. இத்தனையுள்ள மிக்சிங்கில் இந்த செடிகளை வச்சாலே ரொம்ப அழகாக வளரும். ஹோல்ஸ் மட்டும் நல்லா கண்டிப்பாக பார்த்துக்கணும். நல்லா பெரிய ஹோல்ஸாக ஊற்றுற தண்ணி வந்து இம்மீடியட்டாக ட்ரெயின் அவுட் ஆகணும். இந்த செடிகளுக்கு வந்து தண்ணீர் வேணும், ஆனால் தண்ணீர் தான் இந்த செடிகளுக்கு எதிரியும் கூட. அதனால் நம்ம ஊற்றுற தண்ணி வந்து இம்மீடியட்டாக ட்ரெயின் அவுட் ஆகணும். அதே மாதிரி வாட்டரிங்குமே நம்ம வந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை அந்த மேல் மண் வந்து நல்லா ட்ரை ஆன பிறகு தான் தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் சன்லைட் பார்த்திங்கன்னா ஒரு பார்ஷியல் ஷேடு போதும். ஃபுல் சன்லைட் வந்து வச்சோம்னா இந்த இலைகள்லாம் கருகிரும். நல்ல வெளிச்சமுள்ள இடத்துல காலையில் ஒரு ஒரு மணி நேரம் வெயில் கிடைக்கிற இடத்துல வெயில் முகம் மட்டும் இதில் படுற மாதிரி ஒரு இன்டைரக்ட் சன்லைட்டில் வச்சாலே இந்த செடிகள் வந்து அழகாக வளரும். பால்கனிஸில் அப்புறம் ஜன்னல் ஓரங்களில் கூட வச்சு வளர்க்கலாம். பார்க்குறதுக்கே வித்தியாசமான இந்த ஹார்ட் ஷேப் இலைகளை கொண்ட செடிகளை நம்ம வீட்டுக்கு முன்னாடி தொங்க விட்டுருக்கும் போது நம்மளுக்குமே ஒரு சந்தோஷம் வரும். நல்ல காற்றையும் சுத்தப்படுத்தக்கூடியது, அந்த நம்ம சுற்றி இருக்கிற அந்த ஏரில் இருக்க டாக்ஸின்ஸையுமே ரிமூவ் பண்ணக்கூடியது இந்த செடிகள். டிஷீடியா வெரைட்டிஸ் பற்றியும் இன்டோர் பிளான்ட் பாட்டிங் மிக்ஸ்சர் பற்றியும் கூட வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை பாருங்கள். இந்த செடிகளை வந்து நம்ம ஆன்லைனில் ஈஸியாக வாங்கலாம். அமேசான், ஃப்ளிப்கார்ட், நர்சரி லைவ் அந்த மாதிரி வெப்சைட்ஸில் கூட இதை வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஆயிரம் இதயங்கள் தொங்குகின்ற ஹேங்கிங் பிளான்ட்டான இந்த டிஷீடியா செடிகளை நீங்களும் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வாங்கி வளர்த்து பயன்பெறுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.